ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது ஸ்டாலின் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த தமிழ் மண் வந்து பெரியார் வளர்த்த மண், அண்ணாதுரை மேம்படுத்தப்பட்ட மண், கருணாநிதி அதை அற்புதமாக ஆக்கி கொடுத்த மண் அப்படின்னு சொல்லி அடித்து விட்டுருக்கிறாரு. அதாவது நம்ம வடிவேலு ஒரு படத்தில் சொன்ன மாதிரி இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இருக்காதாங்கிற மாதிரி தான் நமக்கு சொல்ல போனது. ஏயா அதே மாதிரி க இவர் கவுண்டமணி சொன்ன மாதிரி புழுக வேண்டியதுதான், அதுக்காக ஏக்கர் கணக்கிலே புழுகிறது பெரியார் மண்ணுன்னு சொன்னால் அப்போது இது எந்த விதத்தில் இந்த ஈவே ராமசாமி மண்ணுன்னு சொல்கிறாருன்னு புரியல. இது வந்து நம்ம சிவபெருமான் வந்து பிட்டுக்கு மண் சுமந்த மண், அப்புறமா பெருமாள் வந்து வாமன அவதாரம் எடுத்து மாவலி கிட்ட ஒரு காலடி மண் கேட்ட ஒரு மண். அப்படி இருக்கும்போது ஈவேரா மண்ணாம், ஈவேரா மண் என்ன மண், ஈர மண் அப்படிங்கிறது நமக்கு புரியல. அதாவது ஈவேரா வர்றதுக்கு முந்தி தமிழ்நாட்டில் மண்ணே கிடையாதா? இது என்ன பாலைவனமாக இருந்தது? சகாரா பாலைவனத்தை ஐயா ஈவே ராமசாமி வந்து மணலை கொட்டுனாரா? கொட்டி நிலப்பரப்பாக்குனாரா? என்னது அர்த்தமில்லாத பேச்சு. அண்ணாதுரை வந்து அதை மேம்படுத்தினாராம். அண்ணாதுரை வந்து என்ன அணையெல்லாம் கட்டிட்டாரா? கல்லணைன்னா அதுக்கு முன்னாடியே கட்டியாச்சு, கரிகாலன் காலத்திலே கட்டியாச்சு. இவர் வந்து என்ன செஞ்சார்? ஒரு வருஷம் இருந்தார், மண்டை போட்டார். அப்புறமா கருணாநிதி வந்து அதை மேம்படுத்தினாராம். என்ன மேம்படுத்தினாருங்கிறது நமக்கு புரியல. ஆட்சி அதிகாரம் இருக்குன்னா என்ன தான் சொல்லணும்னு ஒரு வழிமுறை கிடையாதா? இஷ்டத்துக்கு அடித்து விடுறது. க பெரியார் வளர்த்த மண், அண்ணா அண்ணா அண்ணாதுரை இது பண்ணது, அதுக்கப்புறமா கருணாநிதி அதை மேம்படுத்தினார். என்னையா கதை விடுறீங்க? கருணாநிதி கட்டமண்ண ஆக்குனாருங்கிறது தான் தெரியும். சர்க்காரியா கமிஷனில் எப்படியெல்லாம் பல்ட்டி அடித்தாருங்கிறது நமக்கு தெரியும். விஞ்ஞானபூர்வமாக ஊழலை செஞ்சவர் தான் இந்த கருணாநிதி. கருணாநிதியா கருணாநிதி வாய்க்குசாமல் சொல்கிறார், தமிழை மேம்படுத்தினது, தமிழகத்தை மீட்டெடுத்தவர் எங்கள் ஐயா கருணாநிதின்னு சொல்கிறாரு. கொஞ்சமாவது கூச்ச வேண்டாம். நீங்கள் வந்ததே ஓங்கோல் தெலுங்கு நாட்டிலேருந்து வந்தீங்க, அது ஒழிஞ்சு போகுது. வந்த இடத்துல தமிழை வளர்த்தேன் தமிழை வளர்த்தேன்னு ஃப்ராடு விட்டு அவருக்கு அந்த விருது கிடச்சது இந்த விருது கிடச்சதுன்னு அந்த தாடிக்காரனை மேலே தூக்கி வச்சு எல்லாம் செய்யணுமோ அவ்வளவும் செஞ்சீங்க. அதோடு நிறுத்தி கொட்டு தொலைச்சிருந்தா பரவாயில்ல. ஈவேரா மண் ஈரமண்ணும் ஈரப்பொழுதி மண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு அண்ணாதுரை. கருணாநிதி மேம்படுத்தின மண்.
பாலைவனத்தை தான் இவங்க வந்து மண்ணாக்கியிருக்காங்க. அதாவது நல்ல ஒரு விளை நிலச்சலாக ஆக்கியிருக்காங்க. இப்படி தான் சொல்லுவாங்க போல இருக்குது. ஆழ்வாரும் நாயன்மார்களும் வளர்த்தெடுத்த மண் இதுங்கிறது தெரியும். சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்த மண்ணுங்கிறது தெரியும். அதெல்லாம் புராணம் தான் தெரியாதுன்னா வாழ்க்கை வரலாறு தான் தெரியாது உனக்கு. அதே சமயத்தில் எதுக்கு இப்படி இல்லாத பொல்லாத புளிக்கிட்ட அலையிற அப்படிங்கிறது தான் தெரியுது. ஒரு ஏக்கர் கணக்கில் புழுகுனா மக்கள் நம்பிடுவாங்களா? இன்னும் ஒரு பத்து மாதம்தான் இருக்குது. உங்கள் தலையில் கொட்டு வைக்கிறதுக்கு மற்ற கட்சிகள் தயாராக இருக்கிறாங்க. நீங்கள் சீரழிய போகிறது உண்மை. எம்ஜிஆர் இருக்கும்போதாவது பதினாலு வருஷம்தான் உங்களை வனவாசம் அனுப்புனார். இப்போ வந்து மக்கள் வந்து உங்களை நிரந்தரமாக திமுகவை இல்லாமல் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு யாரெல்லாம் புகழணும்னு தோணுதோ, ஈவே ராமசாமி நாயக்கர் ஆகட்டும், அண்ணாதுரை ஆகட்டும், இல்லை உங்கள் ஐயா ஊழல் மன்னன் கருணாநிதி ஆகட்டும், அத்தனை பேரையும் நீங்கள் புகழ்ந்து தள்ளுங்க. அதை தவிர உங்களால் ஒன்றும் செய்ய முடியும். ஆட்சியில் நான் அதை சாதித்தேன் இதை சாதித்தேன்னு சொல்கிறதுக்கு ஒரு சதவீதம் கூட உங்ககிட்ட ஒரு நல்ல செயல் கிடையாது. இந்த பாருங்கள், இந்த லட்சணத்தில் அஜித்குமாரோட மரணம் நாறிக்கிட்டு கிடக்கு. அது ஒன்று போதும் நீங்கள் அடுத்த தடவை ஆட்சிக்கு வராமல் போகிறதுக்கு. அப்புறம் அரசாங்க ஊழியர்கள் அவங்க க காத்துக்கிட்டு இருக்காங்க உங்களுக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு. அதனால் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இன்னும் பத்து மாதத்துக்கு யாரெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அவங்களையெல்லாம் உச்சாணி கம்பியில் கொண்டு போய் வைங்க. அங்கேருந்து படார்னு உங்களை அந்த ஆட்களை மேலேருந்து தள்ளிவிட போகிறாங்க. தயிர் வடையாக கொண்டு போய் கருணாநிதி சமாதியில் வச்சு நல்லா ப்ரே பண்ணுங்க, சரியா? அதுதான் உங்களால் முடியும். அதே மாதிரி தொடர்ந்து புழுகிக்கிட்டு கிடங்க. ஆனால் மக்கள் அதை நம்புறதுக்கு தயாராக இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.